அனைவருக்கும் மதிய வணக்கம். வணக்கம் சொல்லுங்கப்பா. யா, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, காலையில எல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கிறீங்க இல்லையா? We understand you, but there is no other way. சரிங்களா? உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ரொம்ப கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்குது. அதில் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது நாங்கள் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நம்ம எல்லாரும் ஷெப்பர்ட் வில்லேஜுக்கு போகிறோம். அந்த வில்லேஜுக்கு எதுக்காக போகணும், ஏன் போகணும், ஷெப்பர்ட்னா என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன அறிமுகம் அப்பப்போ கிடைக்குது உங்களுக்கு. இருந்தாலும் அதை ஒரு ஃபார்மலாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல கூடியிருந்திருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த எடுகேஷன் குழு, கல்வி குழு, அவங்கள மாத்திரம் கூட்டு வந்திருக்கோம். இது மாதிரி எல்லா குழுவும் நடத்தி முடிச்சிட்டோம். இதுதான் லாஸ்ட் குழு. மருத்துவம் முடிச்சிட்டோம், என்வாயர்மெண்ட் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. நம்ம கிளாஸ்ல எல்லாம் படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? அதில் வந்து கடைசியாக இருக்கிறது இந்த எடுகேஷன் குழு. அதனால் இன்னைக்கு வந்திருக்க இந்த ஓரியன்டேஷன் ஒரு ஒரு அறிமுகம் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்ற நோக்கத்தை பேசுகின்ற ஒரு ப்ரோக்ராம். அதில் வந்து இன்னைக்கு கல்வி அப்படிங்கிற ஒரு பகுதியை நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த கல்வியை நம்ம எடுக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து ஷெப்பர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். எயிட்டி ஃபோரில் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் நம்ம ஆரம்பித்தோம். எதுக்காக? நம்ம கல்லூரியில் வர்ற மாணவர்கள் வெறும் ஏட்டுக்கல்வியை மட்டும் படிக்கக்கூடாது, மக்களை பற்றிய கல்வியையும் தெரிந்து கொள்ள வேண்டும், சூழல் பற்றிய கல்வி அவர்களுக்கு இருக்க வேண்டும். இதையெல்லாம் அவர்கள் தெரிந்தால்தான் அவர்கள் முழுமையான ஒரு வளர்ச்சியை பெற முடியும் என்கிற நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ரெவரண்ட் டாக்டர் ஜேசுதாசன் அப்படின்னு ஒரு ஃபாதர் இங்கே இருந்திருக்கிறாரு. அவர் வந்து இதை ஆரம்பிச்ச திட்டம். அதனால இனிமேல் நீங்க இது இந்த இதுதான் இங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம ஷெப்பர்ட். எண்பத்தி நாலுல இருந்து இப்போ வந்து அடுத்த வருஷம் நாற்பது ஆண்டு நாற்பது ஆண்டு ஆக போகுது. இவ்வளவு நாட்களாக வரலாற்றில் தடம் பதித்த ஒரு நிகழ்ச்சியில் நீங்க பங்கு பெற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. இது வேற எங்கேயும் கிடையாது. நம்ம ஆரம்பிக்கும் போது இன்னைக்கு இருக்குது, எல்லா ஊர்களையும் வச்சிருக்க, எல்லா காலேஜ் கல்லூரிகளையும் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பேர்கள் மாத்திரம் மாத்தி மாத்தி வச்சிருப்பாங்க. ஆனால் பல இடங்கள்ல வச்சிருக்கோம். நம்ம ஒரு மாடல் வச்சிருக்கிறோம். இந்த மாடல் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மாடலாக நான் கருதுகின்றேன். நான் வந்து பொறுப்பெடுத்து ரெண்டு ஆண்டு தான் ஆகுது. இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நானும் ஃபாதர் கில்பர்ட்டும் சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் பாளையங்கோட்டையில் இருக்கும்போது அங்கே நாங்கள் செஞ்சோம். ஃபாதர் வந்து பிரின்சிபாலாக இருந்தார், நான் வைஸ் பிரின்சிபாலாக இருந்தேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய இன்னொரு டேர்மில் நாங்கள் அங்கே இருக்கும்போது தான் அந்த ப்ரோக்ராம் அங்கே ஆரம்பித்தோம். அது பேர் ஸ்டாண்டுன்னு சொல்லி ஆரம்பித்தோம். அங்கேயும் இதே மாதிரி கிராம மக்களை நோக்கிய ஒரு திட்டத்தை ஆரம்பித்தோம். நான் அங்கே ஆரம்பித்தாலும் கூட அதை விட இது சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால், ப்ரோக்ராம் சொன்னால் ஷெப்பர்ட் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகா இந்த சிஸ்டத்தை இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு உங்களுக்கு உள்ள உங்களுக்கு எப்படி ஹவர்ஸ் கொடுக்கறது, எப்படி மார்க் கொடுக்கறது, நீங்க போய் என்ன பணி செய்ய வேண்டும், உங்களை எப்படி குழுவாக பிரிக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஏ டு இசட் அழகா பிளான் பண்ணியிருக்காரு எயிட்டி ஃபோர்ல. நான் உண்மையிலேயே அவரை பாராட்டுவேன். நம்ம ஃபாதர் அவர் இல்லை, நம்ம கூட இறந்துட்டாரு. அவரு ஆரம்பிச்ச அந்த ப்ரோக்ராம். இதற்கு முன்பாக இன்னொரு வரலாறு நமக்கு இருக்குது. இந்த வரலாறு என்ன அப்படின்னு சொன்னா, உலகமே ஒரு பேரழிவை தாங்கிக் கொண்டிருந்தது உலகப் போர்கள் வழியாக. ரெண்டு உலகப் போர் நடந்தது. அந்த போரினுடைய முடிவில் அவங்களுக்குள்ள உலக நாடு, உலக தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இனிமேல் இப்படிலாம் சண்டைலாம் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். ஆஹ் நம்ம ஊர்ல சண்டை போடுறோம் தெரியுமா, அடிக்கடி சண்டை போட்டு கொஞ்ச நேரத்துல பிறகு ஒரு மாதிரி ஒரு ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு உட்கார்ந்து பேசலாம் மக்கள்கிட்ட. அப்ப சொல்லுவாங்க, ஆமா நாங்க த-, தெரியாம சண்டை போட்டு கிடக்குறோம், தேவையில்லாம சண்டை போடுறோம், சாதிங்கிறான் மதங்கிறான், எவனோ வந்து எங்களை கிளப்பி விட்டுட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்லி மக்கள் பேசுவாங்க. அது மாதிரி ஒரு, ஒரு எண்ணம் இந்த மக்களுக்கு உருவாகுது. அவங்க தான் வந்து யூஎன் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல ஒரு பாடியை உருவாக்குறாங்க, ஐநா சபை அப்படின்னு சொல்லி. இனிமேல் நமக்குள்ள சண்டை வேண்டாம், சண்டையை விட்டுட்டு வளர்ச்சியை நோக்கி பயணிப்போம், இனிமேல் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்குள்ள பேசி தீர்த்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி தான் ஐநா சபை உருவாகுது. யூஎன் அது ஒரு பெரிய நிறுவனம். இன்னைக்கு அதனுடைய வளர்ச்சி அதனுடைய போக்கெல்லாம் மாறி கீறிலாம் இருக்குது. அதெல்லாம் பற்றி நமக்கு தெரிய வேண்டிய தேவையில்லை. இந்த யூஎன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது என்பது நீங்க தெரிந்தா போதும். அந்த அமைப்பு ஒரு காலகட்டத்துல உணர்றாங்க, இப்படியே நம்ம போயிட்டு இருந்தா இந்த உலக போர்ல அடிச்ச அடியில அந்த இதுல இருந்து மக்கள் வளர்ச்சி வர அடைஞ்சு வர முடியல. ஏறக்குறைய எல்லா நாடுகளையும் காலனியாக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. காலனைசேஷன் சொல்லுவோம் இல்லையா, இன்னைக்கு நம்ம எல்லாம் பிரிட்டிஷ் காலனின்னு சொல்லுவோம். இப்படி எல்லா நாட்டையும் காலனி ஆதிக்கத்தில் வைத்து அங்க இருக்கிற வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து அவங்களுக்கு நீங்க வளர்ச்சியை பத்தி எப்படி பேச முடியும்? முதல்ல அவங்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். விடுதலை கொடுத்த பிறகு அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எனவே ஒரு வளர்ச்சி திட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் வந்து என்ன செய்யறாங்க, இனிமேல் எந்த நாட்டையும் நாம் அடிமையாக வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படி சொல்லுகிற பிறகுதான் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நமக்கு விடுதலை கிடைக்குது. இந்தியாவுக்கு விடுதலை பெற்ற ஆண்டு நைன்டீன் ஃபார்ட்டி செவன். இங்க நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஐநா சபை உருவாகுது. சரிங்களா? ஐநா சபை உருவாகும் போது நம்ம வந்து பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல காலனிகளாக இருந்தோம். சரிங்களா? ஸோ இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு நம்ம விடுதலை அடைஞ்ச பிறகும் பல ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டு போட்டும் நம்ம வளர்ச்சியை பார்க்க முடியல. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப இருக்கிறத வச்சு நம்ம எப்படி வாழ்றது? எனவே நமக்கு நிறைய உதவிகள் தேவைப்படுது, எல்லா நாடுகளுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுது. குறிப்பா வளர்ந்த நாடுகளாக இருக்கின்றவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த ஐநா சபையில பேசுறாங்க. பேசி அவங்களுக்கு எப்படி நம்ம ஸ்கீம் கொடுக்கணும், டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து கொடுத்து பாக்குறாங்க, வளர்ச்சியை காணோம். அப்பதான் திடீர்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது, இதை வந்து இப்படியே விட்டுட்டு போகக்கூடாது, இதுக்கு ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொடுக்கணும், ஒரு கனவை கொடுக்க வேண்டும், ஒரு ஒரு இலக்கை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் ஐநா சபையில் இருக்கின்ற ஒரு முடிவாக எஸ்டிஜிஎஸ் அப்படிம்பாங்க, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை, அருமையான ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. உங்களால வா-, வாசிக்க முடியுதான்னு பாருங்க. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோல்.
Goal number one two three எல்லாம் அதில் இருக்குது. நீங்கள் வந்து போட்டு பாருங்க. போட்டு நீங்கள் வந்து உங்கள் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா அது உள்ள ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நீங்கள் போனீங்கன்னா ஒவ்வொரு நம்பருக்குள்ளேயும் பேஜஸ் ஆஃப்டர் பேஜஸ் இருக்குது. இதை எப்படி நாம் நிறைவேற்ற முடியும்? இப்ப பாருங்க, ஒரு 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 உதாரணமாக நோ பாவர்ட்டி, நம்பர் ஒன் வந்து நோ பாவர்ட்டின்னு போட்டிருக்காங்க. சும்மா அப்படி சொன்னா போதாது, அதை எப்படி செய்வது, பாவர்ட்டி ஏழ்மை இல்லாத ஒரு உலகை எப்படி உருவாக்குவது அப்படின்னு சொல்லி கீழே நிறைய கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பாருங்க, இந்த அஞ்சு பாருங்க, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. அஞ்சாவது நம்பர் பாருங்க, ஜெண்டர் ஈக்குவாலிட்டிங்கிறாங்க. ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வரணும். Gender is not sex. செக்ஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லையா? ஆண் பெண். ஜெண்டர்னா அது கிடையாது. ஜெண்டர் வந்து சம்திங் எல்ஸ். ஒரு ஆண் இப்படி தான் இருக்கணும், ஒரு பெண் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி பேசுறான் பார்த்தீங்களா? ஒரு அன்ரிட்டன் லான்னு சொல்லுவாங்க, எழுதப்படாத ஒரு வடிவம். ஒரு ஆண் ஒரு பையன் வந்து நைட்ல ஒன்பது மணிக்கு மேல ரோட்ல நிக்கிறான் அப்படின்னு சொன்னா யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அதே ஒரு பெண் ரோட்ல நின்றுட்டு இருக்கிறா நைன் ஓ கிளாக் பிறகு பன்னெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வரா அப்படின்னு சொன்னா எல்லாரும் வேற மாதிரி பார்ப்பாங்க, இன்க்ளூடிங் அவங்க பேரண்ட்ஸ், அவங்க வீட்டில் கூட பார்ப்பாங்க. இதுதான் பேரு ஜெண்டர் அப்படிங்கிறது. So sex is different from gender. Sex ஈக்குவாலிட்டின்னு அவங்க போடல, ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு போட்டிருக்காங்க. இந்த எண்ணத்திலிருந்தும் நீ மாற வேண்டும். ஒரு பெண் என்பது நீ ஒரு அடிமைத்தனமான எண்ணங்களை எல்லாம் உருவாக்கி வச்சிருக்க பாரு, அதுல இருந்து எடுத்து விடணும் அப்படின்னு சொல்லி இப்படி பேசுறாங்க. அதுக்கப்புறம் பாரு, பத்தாவது நம்பர் ரெடியூஸ்டு இன்இக்வாலிட்டிஸ். ஒரு அடிப்படையில் இருக்கிற சில ஏழ்மை ஏற்றத்தாழ்வுகள் இவையெல்லாம் நீக்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்படி பதினேழு நம்பர் அங்க இருக்கு. இதை வந்து நீங்க படிக்கணும். இதுல முக்கியமான ஒரு நம்பர் வந்து எடுகேஷன். இதுல எங்க இருக்கு பாரு எடுகேஷன் நம்பர் என்ன சொல்லு, நம்பர் சொல்லுங்க. எடுகேஷன் எங்க இருக்கு? வண்டர்ஃபுல். நம்பர் ஃபோர் என்ன போட்டிருக்குது? Quality education. நம்ம இன்னும் எடுகேஷன்லயே நிறைவு அடையல. இன்னைக்கு எடுகேஷனுக்கு ஒரு டெபினிஷன் கொடுத்துருக்காங்க. நீ கையெழுத்து போட தெரிஞ்சா உனக்கு எடுகேஷன் ஆகும். அப்படி கையெழுத்து போட தெரிஞ்சா நூறு சதவீதம் they are literate அப்படிங்கிறாங்க. அப்படி கையெழுத்து கூட போட தெரியாத கூட்டம் நம்ம நாட்டுல நிறைய இருக்கு. ஒருவேளை கேரளாவில் நிறைவு அப்படிம்பாங்க, தமிழ்நாடு பெட்டர்மாங்க, சதர்ன் ஸ்டேட்ஸ் இன்னும் பெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற மாநிலங்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்? கையெழுத்து கூட போட தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். எனவே நீங்க இன்னைக்கு எடுகேஷன் குரூப்பா நீங்க வில்லேஜுக்கு போகும்போது அந்த அமைப்பின் கீழ் நீங்க செல்கின்ற நீங்கள் எப்படி அங்கே நடந்து கொள்ள வேண்டும், அங்கே என்ன செய்ய வேண்டும், கல்விக்கு எப்படி நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும், மக்களுக்கு அந்த கல்வி எப்படி நீங்கள் கொடுக்க முடியும் என்பதை உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்கு தான் ரெண்டு ரிசோர்ஸ் பர்சன்ஸ் நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு அறிமுகம் செய்வாங்க. அவங்களுடைய வகுப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து நடக்கும். எனவே இந்த கல்வி என்கின்ற அந்த குழுவில் இது சும்மா நம்ம செய்யல, ஐநா சபையினுடைய தூண்டுதலில் அவருடைய வேண்டுதலின் கீழ் நம்முடைய தந்தை அருட்தந்தை டாக்டர் ஜேசுதாசன் ஆரம்பித்து எடுகேஷன், என்வாயரன்மெண்ட், சுற்றுப்புற எல்லாத்தையும் அவரே உருவாக்கி வச்சுட்டு போயிட்டார். அவர் ஆரம்பிக்கும் போதே இந்த குழுவெல்லாம் பிரிச்சு வச்சுட்டு போயிட்டார். அதனுடைய ஒரு அடிப்படையில் இன்றைக்கு நாம் இந்த குழுவை பற்றி நாம் பேசுகின்றோம். இன்னும் கல்வி மக்களுக்கு நாம் சென்றடையவில்லை என்பதுதான் உண்மையான நிலை. அந்த நிலையை மாற்றுவதற்கு சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியில் சேர்ந்திருக்கின்ற நீங்கள் மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரியத்தில் எப்படி நான் இதை இந்த கல்வியை மக்களுக்கு கொடுக்க முடியும். Each one teach one, teach one அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. ஈச் ஒன் டீச் ஒன், ஒரு ஆளு இன்னொரு ஆளுக்கு சொல்லிக் கொடுத்தா போதும், வந்துடும், எல்லாமே வந்துடும். கையெழுத்து போடுறதுக்கு அப்படி ஒரு திட்டத்தை உருவாக்கி நம்ம ஷெப்பர்டு வில்லேஜ் ஒரு வில்லேஜில் வந்து டோட்டல் லிட்ரஸி உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னா அந்த ஊர்ல எல்லாருமே கையெழுத்து போடுவாங்க. அப்படி ஒரு டோட்டல் லிட்ரஸி கொடுத்ததுக்காக அவார்டெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. பட் அது வந்து ரொம்ப ஷேம். ஒரு கையெழுத்து போடுறதை வச்சுட்டு டோட்டல் லிட்ரஸின்னு எப்படி சொல்ல முடியும்? அவன் வந்து ஹையர் எடுகேஷன் வரணும், குவாலிட்டி எடுகேஷன் பெறணும். எனவே இதையெல்லாம் பற்றி பேசுவதற்கு வந்திருக்கின்ற அவங்க ரிசோர்ஸ் பர்சன்ஸ் அவங்களோட நான் அவர்கள் உங்களுக்கு அதிகமாக இதை பற்றி பேசுவார்கள். அவர்களை வாழ்த்துகின்றேன். நீங்க வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பாக நமக்கு உதவி முதல்வராக இருக்கின்ற அருட்தந்தை கில்பர்ட் அவர்கள் தன்னுடைய பல்வேறு பணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, அவர் ஹாஸ்டல்ல வார்டன், அங்கெல்லாம் நிறைய பச வரிசையா நின்றுட்டு இருப்பாங்க பசங்க கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பா வரேன்னு சொல்லி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவரை நம்ம புக் பண்ணோம். இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களை நம்ம மனமார்ந்து வருக வருக என்று அழைத்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.